தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. வீட்டில் ஒருத்தர் இறந்துடுறாங்க. அந்த வீட்டில் அவங்க பயன்படுத்தின மறைந்த முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை நம்ம வீட்டில் வச்சுருக்கலாமா, கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. முன்னோர்களின் பொருட்களை நம்ம வீட்டில் வைத்து பாதுகாக்கலாமா அப்படின்ற ஒருத்தர் கேட்டிருக்கா. அப்படிங்க மறைந்த முன்னோர்களுடைய உடலோடு ஒட்டி உறவாடிய பொருட்களாக இருந்தால், அதாவது அவர்கள் ஆடை, பாய், தலைகாணிகள் இந்த மாதிரி இருந்தால் போன்ற பொருட்களை வீட்டில் வைத்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது நதிக்கரைகளில் இல்லை அப்புறப்படுத்திடணுங்க. அதே நேரத்தில் அவர்களை உபயோகித்த வீடு, வண்டி, வாகனங்கள், மர சாமான்கள், நிலபுலன்கள் போன்றவற்றை பாதுகாக்கலாம். எந்த பொருள்கள் என்பதை பொறுத்து தான் இந்த கேள்வி இருக்குதுங்க. இதே சொர்ணங்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து உடலோடு போட்டிருக்கக்கூடியது, அதாவது தோடு, மூக்குத்தி, திருவாணி போன்ற விஷயங்களும், நெக்லஸ், ஆரம், இந்த வளையல் இது போன்ற தங்கத்தில் இருந்த பொருட்களாக இருந்தால் கண்டிப்பாக அதை அழித்து அது வந்து விற்று போட்டு அதுக்கு நிகராக வேறு ஒரு தங்கம் எடுத்து போட்டுக்கலாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆன்மா நிலைகளும் அவங்களோட உடல் உயிர்களும் அதில் அந்த தங்கத்தில் இருக்குங்க. அதனால் அது செழுமையை நமக்கு கொடுக்காதுங்க. அவங்களுடைய ஆன்மா அதில் இருக்குன்றதுனால நம்மளை ஒரு சில நேரங்களில் அதை டிஸ்டர்ப் பண்ணும், வளர்ச்சியை வந்து தடுக்குங்க. தங்க ஆபரணங்கள் இருந்தால் அதை கொடுத்துட்டுக்கு அது நிகரான வேறு ஒன்று எடுத்துக்கோங்க, அதே அழிச்சு செய்ய வேண்டாங்க. ஸோ அவங்க உபயோகித்த தங்கங்களுக்கு இந்த மாதிரி இருக்குதுங்க. மர சாமான்களாக இருந்தால் அதெல்லாம் கழுவி போட்டுங்க, ஒரு பூஜை புரஸ்காரம் பண்ணி போட்டு அப்புறம் குங்குளியும் வெண்கடுகு பால் சாம்பிராணி போன்ற தூபங்களை காட்டி அதை மீண்டும் யூஸ் பண்ணிக்கலாங்க. புரியுதுங்களா? மற்றதாக இருந்தால் தலகாணி, மெத்தை இந்த மாதிரி விஷயங்களாக இருந்தால் அப்புறப்படுத்திக்கோணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.